Hello friends, welcome back Fire with R P channel. நம்ம சேனலில் இன்னைக்கு என்ன பார்க்க போறேன்னு பார்த்தீங்கன்னா, இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான புத்தாண்டு ராசி பலனை தாங்க பார்க்க போகிறோம். எந்த ராசி நேயர்களுக்கு பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, விருச்சிக ராசி நேயர்களுக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் அவங்க வாழ்க்கையில என்ன மாற்றங்கள் நடக்க போகுது, இந்த வருடத்தில் அவங்களுக்கு என்ன பலன்கள் கிடைக்க போகுது அப்படிங்கிறத இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுமையா பார்த்து பயனடைங்க. கண்டிப்பா விருச்சிக ராசி நேயர்களுக்கு இந்த வீடியோ ஒரு பயனுள்ள வீடியோவா கண்டிப்பா இருக்க போகுது. இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து விருச்சிக ராசி நேயர்களுக்கு மிகவும் சிறப்பாக தொடங்கக்கூடிய ஒரு ஆண்டாக கண்டிப்பா இருக்க போகுது அப்படின்னு சொல்லலாம். ஒவ்வொரு ராசி நேயர்களுக்கும் இந்த ஆண்டில் குறிப்பிட்ட பலன்கள் கிடைக்குங்க. அந்த வகையில விருச்சிக ராசி நேயர்களுக்கு அமோகமான பலன்கள் காத்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். இந்த ஆண்டில் விருச்சிக ராசி நேயர்களுக்கு சிறப்புகளும் எதிர்ப்புகளும் கலந்தே இருக்கக்கூடிய ஒரு பலன்கள் உங்களுக்கு கிடைக்க போகுது அப்படின்னு சொல்லலாம். இந்த புது வருடம் உங்களுக்கான ஒரு வருடமா கண்டிப்பா இருக்க போகுது அப்படின்னு சொல்லலாங்க. விருச்சிகம் ராசியில விசாகம் நான்காம் பாதம், அனுஷம், கேட்டை இந்த நட்சத்திரத்துல பிறந்த நேயர்களுக்கும் பிறக்கக்கூடிய இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் அவங்களுக்கு என்ன மாற்றம் நடக்க போகுது அப்படிங்கிறதையும் பார்க்கலாம். விருச்சிக ராசி நேயர்களுக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் பார்த்தீங்கன்னா உங்களுடைய பேச்சின் இனிமை சாதுரியத்தின் மூலம் நீங்க எல்லா விஷயத்திலும் வெற்றியை பார்ப்பீங்க அப்படின்னு சொல்லலாம். அதாவது விருச்சிக ராசி நேயர்கள் உங்களுடைய பேச்சு திறமையை வைத்து எல்லா காரியத்தையும் நீங்க இந்த காலகட்டத்தில் சாதிப்பீங்க அப்படின்னு சொல்லலாம். இதனால உங்க வாழ்க்கையில இந்த காலகட்டத்தில் பணவரத்து கண்டிப்பா அதிகரிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பும் இருக்கு அப்படின்னு சொல்லலாம். உங்களுடைய சாமர்த்தியமான செயல்களால் மதிப்பும் அந்தஸ்தும் கண்டிப்பா இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு உயரலாம். இதனால விருச்சிக ராசி நேயர்களுக்கு மனம் நீங்கும்படியான சூழ்நிலை அனைத்துமே இருக்கலாம். இந்த காலகட்டத்தில் உங்களுடைய மனக்கவலை அனைத்துமே நீங்குவதற்கான ஒரு வாய்ப்பு கண்டிப்பா இருக்கிறது அப்படின்னு சொல்லலாங்க. அதே போல விருச்சிக ராசி நேயர்களுக்கு உங்களுடைய குடும்பத்தில் இந்த காலகட்டத்தில் சில்லறை சண்டைகளும் பூசல்களும் கண்டிப்பா இருக்கலாம். இதனால விருச்சிக ராசி நேயர்கள் எந்தவித கவலையுமே படாமல் இருப்பது உங்களுக்கு நல்லதுங்க. கணவன் மனைவிக்கிடையே வாக்குவாதங்கள் உண்டாகலாம். என்னதான் கருத்து வேற்றுமை வாக்குவாதம் வந்தாலும் அது உடனடியாக தீர்வதற்கான ஒரு வாய்ப்பும் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு இருக்கிறது. உறவினர்களுடன் கருத்து வேற்றுமை வரலாங்க. பிள்ளைகளை அவர்கள் போக்கில் விட்டு பிடிப்பது விருச்சிக ராசி நேயர்களுக்கு இந்த காலகட்டத்தில் நல்லதாக இருக்கலாம். பிறக்கக்கூடிய இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து விருச்சிக ராசி நேயர்களுக்கு மனோ தைரியம் அதிகரிக்கக்கூடிய ஒரு சிறப்பான வருடமா கண்டிப்பா இருக்க போகுது.
வீடு, வாகனங்கள் தொடர்பான செலவுகள் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு ஏற்படலாம். எதையும் ஆராய்ந்து அதன் பிறகு அதில் ஈடுபடக்கூடிய மனநிலை உங்களுக்கு ஏற்படும். எதிர்பாராத திருப்பங்களால் சிலரது வாழ்க்கை தரம் கண்டிப்பா இந்த காலகட்டத்தில் உயரலாம். புதிய நண்பர்கள் இந்த நேரத்தில் உங்களுக்கு கிடைப்பதற்கான ஒரு வாய்ப்பும் இருக்கிறது. அதே போல விருச்சிக ராசி நேயர்களுடைய தொழில் வியாபாரம் பிறக்கக்கூடிய இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் என்ன மாதிரி ஒரு சூழல்ல இருக்க போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். உங்களுடைய தொழில் வியாபாரத்தில் பிறக்கக்கூடிய இந்த புதிய ஆண்டில் கண்டிப்பா சிறப்பான முன்னேற்றம் உண்டாகலாம். வியாபாரம் சிறக்க கடுமையாக உழைக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை விருச்சிக ராசி நேயர்களுக்கு இந்த நேரத்தில் உருவாகலாம். தந்தை வழி தொழில் செய்பவர்கள் நல்ல முன்னேற்றத்தை அடையலாம். புது நிறுவனங்கள் தொடங்க ஆவல் உங்களுக்கு அதிகரிக்கும். அதே போல உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய விருச்சிக ராசி நேயர்களுக்கு பிறக்கக்கூடிய இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் நீங்க மேற்கொள்ளும் கடுமையான பணிகள் கூட உங்களுக்கு எளிமையாக நடந்து முடியலாம். என்னதான் உங்களுக்கு வேலை பளு, வேலை சுமை அதிகமாக இருந்தாலும் இந்த காலகட்டத்தில் அதை நீங்களே ஈஸியாக முடிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு உங்களுக்கு இருக்குங்க. நீண்ட நாட்களாக இழுபறியாக இருந்த காரியங்கள் நல்ல விதமாக உங்களுக்கு நடந்து முடியலாம். ஸோ இந்த காலகட்டம் உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய விருச்சிக ராசி நேயர்களுக்கு சிறப்பான பலன்களை கண்டிப்பாக கொடுக்க போகுது அப்படின்னு சொல்லலாம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா விருச்சிகம் ராசியில இருக்கக்கூடிய பெண்மணிகளுக்கு பிறக்கக்கூடிய இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் உங்க வாழ்க்கையில அப்படி என்ன மாற்றம் நடக்க போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். பெண்களுக்கு எடுத்த காரியங்களை சிறப்பாக செய்து முடிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நேரலாம். பண வரவு பெண்கள் எதிர்பார்த்தபடியே இந்த வருடத்தில் கண்டிப்பா இருக்க போகுது. உங்களுடைய சாதுரியமான பேச்சு உங்களுக்கு வெற்றிக்கு உதவக்கூடிய ஒரு வாய்ப்பை கொண்டு வரலாம் அப்படின்னு சொல்லலாம். அதே போல அடுத்ததாக பார்த்தீங்கன்னா விருச்சிக ராசியில இருக்கக்கூடிய மாணவர்களுக்கு கல்வியில் நாட்டம் அதிகரிக்கும். உயர் கல்வி பற்றிய சிந்தனை இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு மேலோங்கலாம். ஸோ இந்த பிறக்கக்கூடிய இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் மாணவர்களுக்கு இந்த ஆண்டு ஒரு அமோகமான ஆண்டா கண்டிப்பா இருக்கலாம். எந்த அளவுக்கு மாணவர்கள் கடுமையான முயற்சியை போட்டு உழைப்பால் படிக்கிறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு சிறப்பான அங்கீகாரம், பாராட்டு, நல்ல மதிப்பெண் இது அனைத்துமே இந்த வருடத்தில் உங்களுக்கு கிடைக்கலாங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா விருச்சிகம் ராசியில இருக்கக்கூடிய கலைத்துறையை சேர்ந்தவர்களுக்கு பார்த்தீங்கன்னா பிறக்கக்கூடிய இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் வேலைகளை துரிதமாக செய்து முடிப்பீங்க அப்படின்னு சொல்லலாம். உங்களுக்கு உடன் இருப்பவர்களிடம் சற்று எச்சரிக்கையாக இருப்பது உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் நல்லதாக அமையலாம். அடுத்ததாக விருச்சிகம் ராசியில் இருக்கக்கூடிய அரசியல் துறையினர்களுக்கு பிறக்கக்கூடிய இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் பார்க்கும் பொழுது உங்க வாழ்க்கையில நீங்க எதிர்பார்த்த சில தகவல்கள் வருவதற்கு உங்களுக்கு தாமதமான ஒரு நேரத்தை எடுத்துக்கொள்ளும் அப்படின்னு சொல்லலாம். உங்களுக்கு உடன் இருப்பவர்களிடம் இந்த காலகட்டத்தில் நீங்க ரொம்பவே கவனமா இருக்கணும். ஏன்னா அவர்கள் மூலம் உங்க வாழ்க்கையில ஏதாவது ஒரு வகையில சிக்கல், பிரச்சனை காத்திருக்கு அப்படின்னு சொல்லலாம்.
எந்த அளவுக்கு கவனமா இருக்கீங்களோ அந்த அளவுக்கு அரசியல்வாதிகளுக்கு வரக்கூடிய பிரச்சனைகளை முற்றிலும் நீங்க தவிர்க்கலாம். ஒரு சில காரியங்களில் அவசரமாக முடிவு எடுப்பதை அரசியல்வாதிகள் தவிர்ப்பது இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நல்ல விதமான பலன்களை தரும் அப்படின்னு சொல்லலாம். முக்கிய நபர்களின் அறிமுகம் கிடைப்பதுடன் அவர் மூலம் உதவியும் உங்களுக்கு இந்த நேரத்தில் கிடைப்பதற்கான ஒரு வாய்ப்பும் இருக்கிறது. வெளியூர் பயணம் செல்லக்கூடிய ஒரு சூழ்நிலை அரசியல்வாதிகளுக்கு பிறக்கக்கூடிய இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் ஏற்படலாம். அதே போல பார்த்தீங்கன்னா விருச்சிகம் ராசியில விசாகம் நான்காம் பாதம் நட்சத்திரத்தில் பிறந்த நேயர்களுக்கு இந்த பிறக்கக்கூடிய இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் உங்க வாழ்க்கையில அப்படி என்ன மாற்றம் நடக்க போகுது அப்படிங்கிறத பாருங்க. இந்த வருடம் உங்களுடைய தொழில் வியாபாரத்தில் எதிர்பார்த்த லாபம் பெற கடினமாக பணியாற்ற வேண்டிய ஒரு சூழ்நிலை உங்களுக்கு அதிகரிக்கும். இதனால பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புதிய ஆர்டர்கள் கிடைப்பதில் தாமதம் உண்டாகலாம். அதே போல உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு கூடுதலாக உழைக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இந்த காலகட்டத்தில் அமையலாம். முயற்சிகள் எதிர்பார்த்த பலனை தராமல் போகக்கூடிய ஒரு அமைப்பும் உங்களுக்கு இருக்கிறது. வீண் அலைச்சல் இந்த காலகட்டத்தில் அதிகரிக்கலாம். இதனால உங்களுக்கு உடல் ரீதியான சிறு தொந்தரவு வருவதற்கான ஒரு அமைப்பும் இருக்கிறது. இந்த காலகட்டத்தில் உங்களுடைய ஆரோக்கியத்தில் கொஞ்சம் நீங்க கவனம் செலுத்தியே ஆகலாம். குடும்பத்தில் இருப்பவர்கள் உங்களுடைய ஆலோசனை கேட்காமல் தானாக செய்வது உங்களுக்கு மன வருத்தத்தை தரலாங்க. கணவன் மனைவிக்கிடையே வீண் வாக்குவாதங்கள் ஏற்படலாம். அதனால கவனத்துடன் அனுசரித்து செயல்படுவது உங்களுக்கு நல்லதுங்க. பிள்ளைகளுடன் அனுசரித்து செல்வதும் உங்களுக்கு நல்லதாக இருக்கலாம். எதிலும் முழு கவனத்துடன் ஈடுபடுவது நன்மையான பலனை உங்களுக்கு தரலாம். பணவரத்து நீங்கள் எதிர்பார்த்தபடி இந்த வருடத்தில் உங்களுக்கு இருக்க போகுது. அடுத்ததாக விருச்சிகம் ராசியில அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்த நேயர்களுக்கு இந்த வருடம் மற்றவர்களுக்கு உதவ போய் வீண் பழி ஏற்படலாம். தொழில் தொடர்பான அலைச்சல் அதிகரிக்கும். ஆனாலும் பார்த்தீங்கன்னா பணவரத்து திருப்திகரமாக இருக்கலாம். மற்றவர்களின் கருத்துக்களுக்கு மதிப்பு கொடுப்பது உங்களுக்கு நன்மையை தரும். கூடுதல் பணி சுமை ஏற்க வேண்டிய ஒரு சூழ்நிலை உங்களுக்கு அமையலாம். மேலிடத்தின் உங்களது கருத்துக்களை தெரிவிக்கும் போது கவனமாக பேசுவது நல்லதுங்க. வீண் அலைச்சல், தடை, தாமதம் ஏற்படலாம். புதிய முயற்சிகளை தள்ளிப்போடுவது நல்லதுங்க. வீண் அலைச்சல் ஏற்படாமல் நீங்க நிதானமாக நடந்து கொள்வது உங்களுக்கு வெற்றியை தரலாங்க. எந்த ஒரு விஷயத்திலும் அவசரப்படாமல் செயல்படுவது உங்களுக்கு நல்ல விதமான பலன்களை தரலாம். எல்லா வகையிலும் உங்களுக்கு நன்மை உண்டாகலாம். நண்பர்களால் உதவி கிடைக்க பெறுவீர்கள். மாணவர்கள் கூடுதலாக பாடுபட வேண்டிய சூழ்நிலை அமையலாம். சகோதரர்களிடம் கவனமாக பேசுவது நல்லதுங்க. அடுத்ததாக விருச்சிகம் ராசியில கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்த நேயர்களுக்கு இந்த வருடம் புதிய நபர்களின் நட்பு கிடைக்கலாம். உடல்நல பாதிப்பு ஏற்படும். ஏற்கனவே செய்த ஒரு செயலை நினைத்து வருந்தக்கூடிய ஒரு சூழ்நிலை அமையலாம். பயணங்கள் செல்லக்கூடிய ஒரு அமைப்பு கிடைக்கலாம். தந்தையின் உடல்நிலையில் கவனம் தேவை. தொழில் வியாபாரம் தொடர்பான சில முக்கியமான முடிவுகளை எடுப்பீர்கள். வியாபாரம் தொடர்பான வழக்கு விவகாரங்களை தள்ளிப்போடுவது நல்லதுங்க.
எதிர்பார்த்த லாபம் கிடைத்தாலும் பண தேவை ஏற்படலாம். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் கூடுதலாக பணியாற்ற வேண்டிய சூழ்நிலை ஏற்படும். மேல் அதிகாரிகள் உங்களுக்கு உறுதுணையாக இருப்பார்கள். குடும்பத்தில் ஏதாவது வீண் விவகாரங்கள் ஏற்பட்டு நீங்கலாம். கணவன் மனைவிக்கிடையே திடீர் கருத்து வேற்றுமை உண்டாகலாம். உறவினர்கள் மூலம் எதிர்பார்த்த உதவி தாமதமாக கிடைக்கலாம். ஸோ இன்னைக்கு நம்ம சேனல்ல விருச்சிகம் ராசி நேயர்களுக்கு பிறக்கக்கூடிய இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் என்ன மாதிரி பலன் கிடைத்திருக்கு அப்படிங்கிறத பார்த்துருப்பீங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் மறக்காம ப்ரெஸ் பண்ணுங்க. நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டுமே நம்ம சேனலில் போடக்கூடிய எல்லா அப்டேட்டான வீடியோஸும் நீங்க உடனுக்குடன் பார்த்து தெரிந்து கொள்ளலாம். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணுங்க. Thank you.